திரைத்துறையில் தனக்கு வாய்ப்பு கொடுத்து வாழ்வளித்தவர் MS Viswanathan என்று கவிஞர் vaali அவர்கள் பல மேடைகளில் கூறியிருக்கும் நிலையில் அவரிடம் பந்தயம் கட்டி vaali வெற்றி பெற்றது பலரும் அறியாத ஒரு தகவல். தமிழ் சினிமாவில் தனது வாழ்நாளின் கடைசி வரை வாலிப கவிஞர் என்று போற்றப்பட்டவர் vaali. MGR, Sivaji, Rajini, Kamal, Vijayakanth, Suriya, Simbu வரை 5 தலைமுறைக்கு பாடல் வரிகளை எழுதி கொடுத்தவர் vaali. கவியரசர் kannadhasan உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் அவருக்கு போட்டியாக வந்தவர்தான் vaali. இருவருக்கும் இடையே போட்டி இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் நெருங்கிய நண்பர்களாகவும் இருந்துள்ளனர். தனது ஆரம்ப காலத்தில் சினிமாவில் வாய்ப்பு தேடிய கவிஞர் vaali வாய்ப்பு கிடைக்காத விரக்தியில் சென்னையை விட்டு கிளம்ப முடிவு செய்தபோது kannadhasanஇன் மயக்கமா கலக்கமா என்ற பாடலை கேட்ட vaali ஊருக்கு செல்லும் எண்ணத்தை கைவிட்டு சினிமாவில் வாய்ப்பு தேடி அலைந்து கொண்டிருந்தார். அதன் பிறகு msv அறிமுகம் கிடைத்த பின்னாளில் பெரும் கவிஞரான உருவெடுத்த kannadhasanஇன் அன்பை பெற்றவர்தான் vaali. இதனிடையே ஒருமுறை ஸ்டுடியோவுக்கு வந்த vaali இயக்குனர் கே சங்கர், தயாரிப்பாளர் வேலுமணி, இசையமைப்பாளர் MS Viswanathan ஆகியோர் இருந்துள்ளனர். அப்போது msv தனது தங்க வாட்ச், மோதிரம், செயின் ஆகியவற்றை கழற்றி ஹார்மோனியத்தில் வைத்துவிட்டு என்னை வியக்க வைக்கும் அளவுக்கு பல்லவி சொன்னால் இந்த மூன்றும் உனக்குத்தான் என்று சொல்ல அருகில் இருந்தவர்கள் ஆச்சரியப்பட்டுள்ளனர். வாலியும் அதனை ஒப்புக்கொண்டார். இப்போது அனைவருக்கும் vaali என்ன பல்லவி சொல்லப் போகிறார் என்று எதிர்பார்ப்பு இருந்தது. வெற்றிலைப்பாக்கை போட்டுக்கொண்டே vaali அவர்கள் ஒரு சில நிமிடம் கழித்து ஒரு தாளில் ஒரு பல்லவியை எழுதி MSVயை பார்த்து சிரித்துக்கொண்டே கொடுத்துள்ளார். சுற்றி இருப்பவர்கள் என்ன பல்லவி என்று தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருந்த நிலையில் msv அந்த பல்லவியை படிக்கிறார். படித்து முடித்தவுடன் வாலியை பார்த்து சிரித்துக்கொண்டே அந்த மோதிரம், செயின், வாட்ச் என அனைத்தையும் எடுத்துக்கொள் என்றுள்ளார். இதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்ட vaali, எனக்கு இதெல்லாம் தேவையில்லை அண்ணா, உங்கள் அன்பும் ஆதரவும் தான் தேவை என்று கூறியுள்ளார். அந்த நேரத்தில் என்ன பல்லவி என்று அனைவரும் யோசித்துக் கொண்டிருக்க ஒரு அற்புதமான பல்லவியை கொடுத்துள்ளார் vaali. அந்த பல்லவிதான் காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன், அதை கேட்டு வாங்க போனால் அந்த கன்னி என்ன ஆனால் என்ற பாடல். இந்த பல்லவியை எல்லோரும் ரசித்திருக்கிறார்கள். GN Velumani தயாரிப்பில் இயக்குனர் கே சங்கர் இயக்கத்தில் MGR, Sarojadevi நடிப்பில் வெளியான கலங்கரை விளக்கம் என்ற படத்தில்தான் இந்த பாடல் அமைந்துள்ளது. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் சுவாரஸ்யமான தகவல் உங்களை வந்து சேர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.